இந்த குழிக்குள்ள விழுந்த டைரி எடுத்தாதான் இந்த ஐலாண்டை விட்டு தப்பிச்சு போக முடியும்.
எவ்வளவு ஆர்டர் இருக்குன்னு தெரியலையப்பா.
நான் வேணா தள்ளி விடுறேன், போய் பாக்குறியா?
ஐயோ ஐயோ.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
இந்த வசந்தன் விளம்பரம் ஒன்று வரும் பாருங்க.
ஆமா, அந்த காலம் அது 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 அது.
அதே தான் அதே தான்.
ஆமா,
ஆமாம், அதாவது மாறாத வசந்தன்கோ மாதிரி மாறாதது வந்து சென்டிமெண்ட்டு.
குடும்ப உறவுகள்.
அதான் சொல்கிறேனே, இந்த அண்ணன் தங்கை பாசம், அக்கா தம்பி பாசம், ஸோ இதெல்லாம் வந்து எவர் கிரீன்.
ஆ ம் ஆமா
நீங்கள் பாசமலர் காலத்துலேயும் சரி, கடைக்குட்டி சிங்கம் காலத்துலேயும் சரி, இந்த இப்போ வந்து maaman காலத்துலேயும் சரி, அந்த சென்டிமெண்ட்டுங்கிறது வந்து அப்படியே உள்ளுக்குள்ளே போய் லைட்டாக ஒரு தட்டு தட்டும்.
ஆமா ஆமா.
ஸோ இந்த படம் பார்க்கும்போது ஒரு தடவை தட்டல, குத்திட்டே இருக்காங்க நங்கு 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 நங்குன்னு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பாசமழையை பிழிய வச்சு நீண்ட காலம் கழித்து எப்படி ஒரு படம்னு வச்சுக்கிங்களேன்.
ம் ஆமா, குடும்பத்தோட போய் பார்க்குற மாதிரியான ஒரு படத்தை soori கொடுக்கணும்னு நினச்சி இந்த maaman படத்தை வந்து கொடுத்துருக்கிறாரு. maaman மருமகன் ரெண்டு பேருக்கும் இடையே நடக்கிற ஒரு பாச பிணைப்பு, அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அந்த படம் சொல்ல வருது இல்லையா?
ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, நீண்ட காலம் குழந்தை இல்லாத அக்காவுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. குழந்தை வயிற்றுல இருக்கிற காலத்திலேருந்தே soori அதை கொண்டாட ஆரம்பிச்சிட்டார். அவர் தான் தாய் maaman.
ஆமா ஆமா
அந்த குழந்தை பூமிக்கு வந்தோடனே அவரும் அந்த குழந்தையும் பிரியறதே கிடையாது.
ஆமா,
எது வரைக்கும்னா இவர் கல்யாணம் ஆன பிறகு அந்த புள்ள நடுவில் வந்து படுத்துக்குது. அங்கதான், ஆமாம், அங்கதான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது.
அந்த பையன்தான் உலகம் அவருக்கு. ஆமா. ம்
புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் நடுவில் இருக்கிற பிரச்சனை இந்த குழந்தையால.
ம்
இன்னொரு பக்கம் இந்த குழந்தைய மாமன்ட்ட இருந்து பிரிப்பதில் அக்கா எடுக்கிற முயற்சியினால அக்காளுக்கும் தம்பிக்குமான பிரச்சனை.
ஒரு சண்டை,
இப்போ குடும்பமே சேர்ந்து ஒரு பெரிய குடுமிப்பிடி லெவலுக்கு பிரச்சனை போயிருது. அது எப்படி சால்வ் ஆச்சு, கடைசியாக எப்படி உறவுகள் இணைந்தாங்கிறது தான் maaman படத்தினுடைய கதை.
மாமனும் மருமகனும் மறுபடியும் ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் கிளைமேக்ஸ்.
ஆமாம், அந்த பயக்குட்டி ரொம்ப பண்ணுங்க. இந்த உழண்டு இருந்துக்கிட்டு குறும்புத்தனங்கள் அதிகம்ங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, முதல்ல என்னன்னா ஹீரோ ஹீரோயின்லாம் விட்டுட்டு எங்கேருந்து அந்த பிள்ளையிலேருந்து ஆரம்பிக்கிறோம்னா, அந்த பிள்ளை தான் படத்தினுடைய மைய கருங்கிறதுனால நம்ம அங்கேருந்து ஆரம்பிக்கிறோம்.
பரவாயில்ல, ஆரம்பி. ஆமா ஆமா,
டைரக்டருடைய மகன் தான் அந்த கேரக்டர் நடிச்சிருக்காப்புல.
பையன். ஆமா,
ரொம்ப க்யூட்டு, ரொம்ப அழகாக நடிச்சிருக்காப்புல. ஸோ அந்த பையன் படுத்துகிற பாடெல்லாம் ஒரு கட்டத்தில் நமக்கே சலிப்பையும் எரிச்சலையும் கொடுக்குது.
எரிச்சல் பயங்கரமா வருது. என்னடா இவ்வளோ அட்ராசிட்டி பண்றான், எப்படிடா அந்த குடும்பத்தில் உள்ளவங்க இதெல்லாம் தாங்கிட்டு இருக்காங்க, அவ்வளோ கோபம் வருது நமக்கு.
ஆமாம், ஆனா இப்படி ஒரு புள்ளைய வந்து அது அந்த அவங்களுடைய தாம்பத்திய உறவுக்கே இடையூறா அந்த புள்ள இருக்குன்னா அதை வந்து ஒரு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படியே தூங்க வைக்கிறதுல என்ன பிரச்சனைன்னு நமக்கு தெரியல. ஏன்னா சில லாஜிக்கான கேள்விகள்லாம் நமக்கு நடுவில் வர்றது தான் இந்த படத்தின் மீது நமக்கு இருக்கிற பிரச்சனை. இப்போ இந்த மாதிரி அடம் பிடிக்கிற குழந்தைகள் வீட்டில் வேற குழந்தைகள் பிறக்காம இருக்கான்னா பிறந்துட்டு தானே இருக்கு. அப்போ ஒரு குழந்தையை சமாளிப்பதுங்கிறதே நீங்க அந்த ஏரியாவுக்கு போகாம ஒரு கண்கட்டு வித்தை நடத்துறீங்க பாருங்க, அது நமக்கு கொஞ்சம் நெருடலா இருக்கு.
அப்புறம் soori அவர் தான் அந்த படத்தோட கதையை எழுதியிருக்காரு பாத்தீங்களா?
ஆமாம் ஆமாம், ஒரு 7 8 கதை வச்சிருக்கிறாரம்ம, யார் போனாலும் நம்மகிட்டே கதை இருக்குன்னே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அவரு.
ஆமா, ஏன்னா அப்படியா? இல்லை, ஒரு நல்ல கருத்தை அந்த சமூகத்துக்கு சொல்லணும். இப்போ இந்த ஜென்ரேஷன் வந்து கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நாளே தனி குடித்தனம் போகணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்களுக்கு இல்லைப்பா ஒரு கூட்டு குடும்பம்னா எப்படி இருக்கும், அதில் வர்ற உறவு முறைகள்லாம் எப்படி இருக்கும், எப்படி பாசமாக இருப்பாங்க, எப்படி ஈகோ இருக்கும், அவங்களுக்குள்ள என்னென்ன சண்டை இருக்கும், மறுபடியும் எப்படி ஒன்று சேருவாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு படமாக சொல்லணும்னு ஒரு ஆசைப்பட்டு அவர் இந்த கதையை வந்து எழுதியிருக்கிறாரு. ஹீரோவாகவும் அவர் தான் நடிச்சிருக்கிறாரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நடித்த விடுதலை, அப்புறம் இந்த கொட்டுக்காளி, இதெல்லாம் வந்து அவருக்கு வந்து ஒரு மாஸ் என்ட்ரி இருக்காது. ஆனால் இந்த படத்தில் ஒரு மாசான என்ட்ரியோட தான் வர்றாரு. ஒரு கலகலப்பான சாங்கோட அவர் என்ட்ரி கொடுக்குறாரு. ஃபைட் சீன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இப்படி நிற்பார், நான் ஏதோ சிவகார்த்திகேயன் தான் நிற்கிறான்லாம் எனக்கு தோணிடுச்சு.
ஓ,
அப்படி ஒரு ஆங்கிளில் வந்து அவரை காட்டியிருப்பாங்க. அந்த ஃபைட் சீனுமே வந்து கொஞ்சம் இடையில இடையில ஒரு காமெடி ட்ராக் கலந்து வந்து டைரக்டர் எடுத்திருக்கிறாரு. ஒரு மாஸ் லுக்கோட பரவாயில்லையே soori வந்து காமெடியன் அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஹீரோக்கான லுக்கு கூட வந்துட்டாரு அப்படின்னு தான் நமக்கு தோணும். ஐ மீன் நான் சொல்றது ஒரு கமர்ஷியல் ஹீரோக்கான லுக் வந்து இதுல தெரியுது.
அவர் கமர்ஷியல் ஹீரோ எல்லாம் ரொம்ப காலம் ஆச்சு. இந்த படத்துல வந்து ஆக்சுவலாக இந்த சென்டிமெண்ட்டை வந்து ரசிகர்கள்ட்ட கடத்துறது இருக்குல்ல, அது வந்து ஒரு பெரிய டாஸ்க்கு.
ஆமா,
அதை soori ரொம்ப அசால்ட்டா பண்றாரு. இப்போ பல காட்சிகள் எல்லாம் நம்ம அறியாமல் நம்மளை நெகிழ வைக்கிறாரு soori.
ம் ஆமா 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 ஆமா.
நடிப்பை பொறுத்த அளவுக்கு soori வந்து எங்கேயுமே குறை வைக்கல.
சென்டிமெண்ட் கொடுக்க வேண்டிய இடத்துல கொஞ்சம் ஓவரா ஆயிடுச்சு அப்படின்னு கூட தோணினாலும் கரெக்டா கொடுத்துருக்கிறாரு.
ஆமா, அது ஒண்ணு.
ம்
அப்புறம் வந்து இந்த படத்தினுடைய ஹீரோயின் aishwaryalekshmi, ஒரு மனைவிக்கு எவ்வளவு கோபம் வரணும், எந்த இடத்துல கோபம் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அச்சு அசலாக பண்ணியிருக்காங்க.
லட்சுமி
ரொம்ப பொருத்தமான இடங்கள்ல அந்த கோபத்தை அவங்க வெளிப்படுத்துகிற மாதிரிலாம் காட்சிகளை வச்சுருக்காங்க. எல்லாமே நல்லா இருக்கு. இப்போ இந்த படத்தில் வந்து swasika நடிச்சிருக்காங்க, அவங்க தான் சூரியோடைய அக்கா.
சூரியோட அக்கா.
தம்பியை வந்து ஒரு கட்டத்தில் அவங்க எந்த அளவுக்கு வெறுக்கிறாங்கன்னா, அவர் போட்டோவுக்கு மாலையை போட்டு அவர் மண்டையை போட்டாருங்கிற அளவுக்கு வெறுக்கிறாங்க.
ம்
இப்போ இந்த மாதிரி காட்சிகள் எல்லாம் படத்தில் வைக்கும் பொழுது அந்த காட்சிகளை வந்து கரெக்டாக நீங்கள் கையாள தெரியணும். இப்போ ஒன்றும் இல்லை, அந்த சூரியோடைய அம்மா வர்றாங்க, அவங்க வந்து தான் பிள்ளைக்கு இந்த மாதிரி மாலையை போட்டு செத்து போயிட்டாருன்னு பிள்ளைகிட்ட சொல்ல வச்சிருக்காளேங்கிறது இருக்கும் பொழுது என்ன பண்ணிருக்கணும் ஒரு அம்மா?
ஆமா.
உடனே மாலையெல்லாம் பிச்சு எறிஞ்சிட்டு இந்த போட்டோ எடுத்துட்டு வந்து தனியாக வைக்கணும்ல. அந்த அம்மா அந்த மாலையை போட்டிருக்கிறது அது பாட்டை உட்காந்து டைலாக் பேசிக்கிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் நமக்கு நெருடலாக இருந்துச்சு.
ஆக்சுவல் swasika வந்து ஹீரோயின் கேரக்டர் அப்படிங்கிறத தாண்டி இந்த மாதிரி அக்கா, சித்தி, அண்ணி, இந்த மாதிரி கேரக்டர் ரொம்ப பொருத்தமாக இருக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து அவங்க அக்கா கேரக்டர் வந்து ரொம்ப முழுமையாக பண்ணியிருக்கிறாங்க.
அப்புறம் படத்தில் rajkiran வராரு.
ஆமாம்,
ராஜ்கிரனுக்காக ஒரு கிளைக்கதை போகிறதுங்கிறது வந்து ஆமாம், அது ஆக்சுவலாக கதையே வந்து soori, அவங்க அக்கா, அந்த புள்ள, இவருடைய மனைவி, இதையொட்டி தான்.
அது தனியாக போகுது அவங்களுக்கும் விஜய் சந்திரசேகருக்கும்.
இதை தாண்டி நீங்கள் டிராவல் பண்ணும்பொழுது அது ஒரு எக்ஸ்ட்ரா பேர்டனாக வந்து உட்காருது, ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜாக மாறுது அது.
ம் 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 ம்
ஸோ அதையெல்லாம் கொஞ்சம் இவங்க தவிர்த்து இருந்தாங்கன்னா இன்னும் கூட படம் கிறிஸ்பாக இருந்திருக்குங்கிறது என்னுடைய கருத்து.
அது என்ன ஒட்டுமொத்த ஃபேமிலி ஆடியன்ஸும் தேட்டருக்கு வர வைக்கணும் டைரக்டர் நினைச்சாரா என்னன்னு தெரியலையா, அதனால் அந்த ட்ராக்கை தனியாக ஆட் பண்ணியிருக்கிறாரு.
ம் ம்
இதில் வந்து மாமன் மருமகன் உறவு அப்படிங்கிறத தாண்டி இவங்க ரெண்டு பேரும் நல்ல அன்பா பாசத்தோட பொழுதன்னைக்கும் வந்து எங்கே போனாலும் ஒன்றா சுற்றுறாங்கிறத காட்டி இருக்கிற அதே நேரத்தில் இதனால இன்னொரு கேரக்டர் வந்து ரொம்பவே மனதளவில் பாதிக்கப்படுதுங்கிறதையும் இந்த டைரக்டர் காட்டுறாரு. யாருன்னா அப்பா.
ம் ம்
பொழுதன்னைக்கும் மருமனை கூட்டிட்டு அவரே வந்து வெளியில சுத்துறாரு. சாப்பிட போனாலும் மாமா வேணும், காலைல எந்திரிக்கிறதுக்கும் மாமா வேணும், தூங்குறதுக்கும் மாமா வேணும், எப்போ வேணாலும் மாமா வேணும், மாமா மடியில தான் படுப்பேன் அப்படிங்கும்போது பெத்த அப்பா அவர் வந்து பையன்கிட்ட வந்து பாசம் காட்டணும், நம்ம பையன் கூட வெளியில சுத்தணும் அப்படின்னு ஆசைப்படுவார். ஆனால் அந்த இடம் வந்து பிளாங்கா இருக்கும்போது அவருடைய வருத்தம் எப்படிங்கிறதா பாபா பாஸ்கரோட கேரக்டர் வந்து இந்த படத்துல காட்டியிருக்கு. அதை ஜெயபிரகாஷ் அழகா சூரிக்கு வந்து சொல்லுவார்.
படத்துல வந்து ரசிக்கும்படி நிறைய காட்சிகள் இருக்கு, சலிக்கும்படியும் நிறைய காட்சிகள் இருக்கு. ரெண்டும் 50-50 இருக்குன்னு வச்சுங்களேன்.
அதான் முதல் பாதி வந்து நல்லா ஜாலியாக கலகலப்பாக அப்படியே கொண்டு போயிடுறாங்க. ரெண்டாவது ஆஃப் அதான் இடைவேளைக்கு பிறகு வந்து ஒரே வந்து அழுகாட்சி காவியம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிடுறாரு டைரக்டர்.
அதான் முதல்ல ரசிக்கும்படியான ஒரு காட்சியை நான் சொல்லிடுறேன். ஆக்சுவலாக அந்த அம்மா வந்து குழந்தை பிறக்கல அக்காவுக்குன்னு சொல்லி ஒரே டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்கும், மருமகளுக்கு குழந்தை பிறக்கல பிறக்கலன்ட்டு. இது யாருமே காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ ஒரு கட்டத்தில் ரூமில் உட்காந்துருக்கிற swasika கோபத்தோட எந்திரிச்சு வெளியில போவாங்க. சரி, இவங்க போய் மாமியாரை குதிரை போறாங்கன்னா அப்படி கட்டி பிடிச்சி டக்குன்னு ஒரு மூஞ்சில வாந்தி எடுத்துடும். சரியான சீன் அது, செம சீன்.
ஆமா,
அதை எப்படி யோசிச்சாங்கன்னே தெரியல, ரொம்ப பிரமாதமான சீன் அது.
யோசித்தாங்கன்னு தெரியல. ஆமா, பெரிய ட்விஸ்ட் அது.
பெரிய ட்விஸ்ட் அது. ஸோ அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுங்களேன்.
ம்
ஸோ இதெல்லாம் பாராட்டும்படியாக இருக்குது. பட் சலிக்கும்படியாக நிறைய பண்ணியிருக்காங்க. ஒரு காட்சியை துவங்கினா அதை கிறிஸ்பாக முடிக்கணுங்கிறதே அவங்களுக்கு தெரியல.
ம்
அந்த காட்சி போயிட்டே இருக்கு. அது ஒரு அன்வான்டா போதுங்கயா விடுங்கயாங்கிற அளவுக்கு அது போயிட்டு இருக்கு.
அது என்னன்னா படத்தில் வர எல்லா கேரக்டருமே மோஸ்ட்லி அழுகுறாங்க. soori அழுகுறாரு, ஹீரோயின் அழுகுறாங்க, அக்கா அழுகுறாங்க, அக்கா பையன் வந்து மாமா மாமன்னு அழுகுறாப்புல, அவங்க அம்மா அழுகுறாங்க. ஒரு பக்கம் ராஜிக்கிற அவங்க ஒய்ஃப் அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, அழுகுறாங்க. இப்படி எல்லாமே செகண்ட் ஹாஃப்ல வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம வந்து படத்தில் தான் உட்காந்துருக்கோமா சீரியலில் தான் உட்காந்துருக்கோமா நமக்கு தோணினாலும் இப்போ வர்ற சீரியல்கள் வந்து இந்த மாதிரியான கருத்தெல்லாம் சொல்றது இல்லை.
ம்
அது எல்லாமே வேற மாதிரி போயிட்டு இருக்கு.
ம் அது ஃபுல்லாக கள்ளக்காதல்.
பழி வாங்குறது, ஈகோ, ஆமாம், இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பு, இல்லீகல் லவ், இந்த மாதிரியான விஷயங்கள் தான். நாத்தனாரை சும்மா விடாத, மாமியாரை சும்மா விடாத, இந்த மாதிரி பழு வாங்குற மாதிரியான கதைகள் தான் சீரியலில் போயிட்டு இருக்குது. அதனால இதை சீரியல் கணக்கிலே சேர்க்க முடியாது. என்ன செகண்ட் ஹாஃப்ல இருக்கிற அந்த சோகங்களை கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு சீனை ரசிச்சேன்னு சொன்னீங்களா, அதே மாதிரி நான் ஒரு சீனை ரசித்தேன். என்னன்னா vimal இந்த படத்தில் ஒரு கேமியோ பண்ணியிருக்காப்புல.
ஆமாம்,
அதில் வந்து ஒரு நல்ல டயலாக் அடிப்பார். நீ பாட்டில் எங்கள் கூட சேர்ந்துட்டு ஜாலியாக சிரித்து ஊரை சுற்றிக்கிட்டு இருந்த, இப்போ பார்த்தா ஒன்றையும் சீரியஸ் ஆக்கி சோகமாக உட்கார வச்சுட்டாங்க அப்படின்னு பார்ப்பேன். என்ன வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் அந்த படத்தை அந்த காலகட்டத்தில் vimal, சிவகார்த்திகேயன், சூரியெல்லாம் சேர்ந்து நடித்தாங்க இல்லையா, அந்த கலகலப்பான காலகட்டத்தை ஞாபகப்படுத்த மாதிரி அந்த டயலாக் வரும்போது தேட்டரில் வந்து அவ்வளோ கிளாப்ஸு.
மொத்தத்தில் சொல்லணும்னா சீரியலுக்கு மேலே சினிமாவுக்கு கீழே.
கீழே.